வர திரு கௌதம்ராஜ், இரண்டு படங்களையும் இயக்கியிருக்கிறீங்க, சமூக கருத்துக்களை முன் வச்சு. இப்போ வரக்கூடிய இந்த தேசிய விருதுகள் மீதான இந்த சர்ச்சை விமர்சனங்களை எப்படி பார்க்குறீங்க?
இது இவங்க பிஜேபி அரசாங்கம் உருவான பிறகே வந்து இந்த சர்ச்சைகள் நிறைய தொடங்கிருச்சு. இது இந்த வருஷத்தில் மட்டுமே பேசப்பட்டதில்லை.
ம் ம்
ஜெய்பீம் அந்த வருஷத்துலையுமே அது பேசப்பட்டுச்சு தொடர்ச்சியாக.
ம்
அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு படங்கள்லையுமே சமூக கருத்தை ரொம்ப ஆழமாக பேசக்கூடிய ராஜ்குமார் இரானியோட படங்கள் வந்து ரொம்ப நீளமான ஒரு கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட்டாக தான் இருக்கும்.
ம் ம்
அதோடைய நீட்சி ரொம்ப ஜாஸ்தி டெப்த்தாக இருக்கும் ஒவ்வொரு படமே.
ம்
அதுதான் அந்த ஹோல்சம் என்டர்டைன்மெண்ட்டில் பெஸ்ட்டு படம் வாங்கியிருக்கும் அவரோட.
இந்த 3 இடியட்ஸ், பிகே அதை சொல்கிறீங்க.
எஸ், பிகேக்கு வந்து அது அவ்வளோ பெரிய சர்ச்சையாச்சு. அப்போ தான் பிஜேபி ஆட்சி வந்த டைம் அது அவ்வளோ பெரிய டிஸ்கஷன் ஆச்சு.
ம்
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வேற ஒரு டைமென்ஷன் ஆஃப் டிஸ்கஷன் வர்ற மாதிரி இந்த 10 வருஷமாவே இந்த டிஸ்கஷன் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா இது அதாவது சமூகத்துக்கு ஆதரவான கருத்துன்னு பேசக்கூடிய ஒரு தளம் இருக்குல்ல, அந்த தளத்துக்கு எந்த அரசியல் இதுவுமே இடமே கொடுக்காம கண்டினியூவாக அவார்டு கொடுத்த இந்த இடத்துல முழுக்க வந்து பிகே என்னைக்கு புறக்கணிக்கப்பட ஆரம்பிச்சதோ அன்னையிலேருந்து புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது.
ம் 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 ம்
அது ஜெய்பீமில் தொடர்ச்சியாக ஆனதாகட்டும், இன்னைக்கு கொடுக்கப்பட்ட இந்த அவார்டு வந்து ஒரு பக்கம் அரசியல் சார்ந்த ஒரு பிரண நீட்சி தொடருது.
ம் ம்
இதில் நல்லாவே தெரியுது ஓப்பனாகவே வந்து இதில் அரசியல் வந்து அவ்வளோ ஃபுல்லாகவே ஒவ்வொரு சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டுக்கு கொடுக்கறதுலேருந்தே ஆரம்பிச்சு தெரியுது அதில்.
ம்
ஏன்னா இவங்க என்னன்னா கருத்தியல் சார்ந்த விஷயம் வந்து சினிமா ரொம்ப ஆழமாக உள்ளே இறங்குதுன்னு எடுக்க ஆரம்பிச்சோடனே திரைத்துறை சார்ந்த பல இடங்கள் அவங்களோட வேலையை வந்து தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஏன்னா இப்போ இங்கே ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டுடைய தலைவராக வந்து தொடர்ச்சியாக அது சார்ந்த அறிவுசார் ஆட்களை வந்து திரை அது சம்பந்தமாக படித்தவங்களை கொண்டாந்து வைக்கிற இடத்துல பெரிய சர்ச்சையே உள்ளாக்குனாங்க.
ம் ம்
அந்த இடத்துல எங்கள் புனே இன்ஸ்டியூட்ல வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு.
ம்
திரும்ப அதில் மாதவன் வந்த அளவு கூட வர ஆரம்பிச்சது. ஏன்னா அது வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுங்கிறது இங்கே வந்து ஒரு அகாடமிக்கலாக இருக்கணும் ஃபிலிம் அப்படின்னு நினச்சி அதுக்காக பவர்ஃபுல்லாக உருவாக்கப்பட்டதான் புனே மாதிரியான ஒரு இன்ஸ்டியூட்.
ம் ஓகே.
அதுக்குள்ளேயே இவங்க வந்து ஒரு சாயம் பூசி அது சார்ந்த ஆட்களை போடுறது, சீனியாரிட்டியை வேற மாதிரி மாத்துறதுன்னு இங்கே ஃபுல்லாகவே இது சார்ந்த விஷயம் உள்ளே வந்துடக்கூடாதுன்னு நினச்சிட்டு ஒரு வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க. அதுல இந்த முறை உருவானதுல ஒவ்வொரு முறையும் பேசிக்கிட்டே தான் இருக்கும். எப்படி
இல்லை, ஒரு சில விஷயம் இப்போ ஜவான் படம் எடுத்துக்கிறோமே, அது வந்து பிஜேபிக்கு எதிரான பிரச்சார வசனங்களை வந்து ஷாருக் கான் முன்வைக்கிறாரு. கிளைமேக்ஸில் அவர் வந்து மக்கள்கிட்ட பேசக்கூடிய அந்த சீன்ஸ் எல்லாம் பார்த்து அப்போ பிஜேபிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இவர் இருக்கிறாருன்னு சொன்னாங்க. அப்படியெல்லாம் சொல்லப்பட்ட ஷாருக் கானுக்கு தான் இன்னைக்கு அந்த படத்துக்காக சிறந்த நடிகர் விருது கொடுக்கப்படுது.
இல்லை, இதுல எனக்கு இன்னொரு முரண்பாடானது என்னன்னா இப்போ வந்து ஃபிலிம் வந்து இங்க டிஸ்கஸ் பண்றதுல ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு.
என்ன? ம்
ஒரு விஷயத்தை நீங்க கரெக்டாக அட்ரஸ் பண்ணீங்க, ஆர்ட்டா இல்லை என்டர்டைன்மெண்ட்டாங்கிற ரெண்டு ஸ்பேஸ் இருக்கு.
ம்
வேர்ல்டு வைடு வந்து நீங்க ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் வந்து எதை வந்து என்டாஸ் பண்ணணும்னா ஆர்ட்டுங்கிறத என்டாஸ் பண்ணும். கமர்ஷியல்ஸ் வந்து அது வந்து ஒரு 2 மணி நேரம் நடக்கக்கூடிய ஒரு கலக்கப்பகுதி யார் மாதிரி ஒரு விஷயத்தை 2 மணி நேரம் தொகுத்து தியேட்டரில் போட்டாலும் படம் ஆயிடும்.
ம்
உங்களுக்கு அது ஆர்ட்டுங்கிற செஷனில் வருது, அது என்டர்டைன்மெண்ட்ங்கிற செஷனில் போயிடும்.
ம்
ஆர்ட்டுங்கிறதா இங்கே வந்து இம்பார்ட்டண்டான ஒரு இதை வச்சுப்பாங்க.
ம்
அதுல யாரெல்லாம் பெஸ்ட்டாக ப்ரெசென்ட் பண்ணிக்கிறாங்களோ அந்த வருஷத்துல எதெல்லாம் பெஸ்ட்டாக வந்திருக்கும் அதைத்தான் வந்து செலக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. பட் இந்த வருஷத்துல அது அப்படியே உல்டாவா கேரளா ஸ்டோரி செலக்ட் பண்ணதுல மட்டுமே இல்லை, இப்போ ஜவானுக்கு அவர் செலக்ட் பண்ணாரு, அதுல வந்து உள்ளுக்குள்ள அரசியல் சார்ந்த ஆப்போசிட் நெறி இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் தாண்டி இங்கே இன்னொரு பக்கம் முழுக்க வந்து அந்த ஆடு ஜீவிதத்தோட ஒர்க் இருக்குல்ல, ஆடு ஜீவிதத்துக்கு நீங்க கொடுத்துருக்கணும்னு நான் வந்து அங்கே அட்ரஸ் பண்ண வரல.
ம் ம் ம்
ஆனா ஆடு ஜீவிதம் மாதிரி இன்னும் பல படங்கள் இருந்திருக்கு.
ம்.
ஆனா அதெல்லாம் தாண்டி அதுல வந்து வெளியில வந்து அசுதோஷ் கௌரிக்கர் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்னவா இருக்குன்னா, அதுல எனக்கு இயல்பு தன்மை இல்லைங்கிறாரு.
ஆமா.
அப்ப இதோட இயல்பு தன்மை என்ன? இயல்பு அதாவது இங்க அவார்டு கொடுக்கும் பொழுது அந்த அவார்ட் கமிட்டியை முதல்ல புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இங்க பெஸ்ட் டைரக்டர்ஸா வாங்கினவங்க சவுத்துல நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஏன்னா இப்போ அடூர் கோபாலகிருஷ்ணன் நிறைய இருக்காரு, சாஜி கருண் இருக்காரு, கர்நாடகால இருந்து வந்து கிரிஷ் ஆசரவல்லி இருக்காரு, நிறைய பேர் சவுத்துலயும் இருக்காங்க. அதிகமா வாங்கினதுல அதிகமான முறை வாங்கின நடிகர்கள்லயே இந்த பக்கம் கமல்ஹாசன், இந்த பக்கம் மம்மூட்டி, மோகன்லால்னு சவுத்துல. ஏன்னு கேட்டா அந்த பேனல் எப்படி இருக்கும்னா தனித்தனியா இருக்கும். எப்படின்னா இப்போ இது கேரளாவும் கர்நாடகாவும் ஒண்ணா இருக்கும், தமிழ்நாடும் ஆந்திராவும் ஒண்ணா இருக்கும்.
ம். ம்.
இதுக்கு வந்து tamil ரெப்ரசன்டேட்டிவ் போவாங்க. அவங்க வந்து பிலிம் சார்ந்த ஆட்களா இருப்பாங்க. சில டைம்ல பிலிமுடைய பத்திரிகைக்காரங்க ஜேர்னலிஸ்ட் இருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி இங்கேருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இருப்பாங்க. ஆனா அவங்க பெருசா ஆர்கியூ பண்ணணும். அங்க வந்து அந்த ஆர்கியூமெண்ட் வந்து பெருசா இருக்கும்.
ம்.
ஏன்னா இங்க இருந்து ஒரு செலெக்ஷன்ல ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு போயிருவாங்க.
ம். ம்.
அது எல்லாம் ஃபைனல்ல அந்த சேர் பர்சன் இருக்கார்ல, இந்த சேர் பர்சன்ஸ் வரும்பொழுதுலாம் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல ஒன்று நடந்துகிட்டே இருக்கு.
ஓகே.
இப்போ பாரதி ராஜா சார் வரும்பொழுது அவர் ஒரு வாட்டி சேர் பர்சன் இருந்தார்.
ம்.
இவ்வளவு அவர் கொடுத்து அவர் பெஸ்ட் டைரக்டர் வாங்கவே இல்லை.
ஆமா.
ஏன்னா உங்களுக்கு இப்போ ஒரு டைம் இவர் பிரியதர்சன் சார் வரும்பொழுது யாருக்குன்னா இவருக்கு அக்ஷய்குமாருக்கு பெஸ்ட் ஆக்டர் கொடுத்துட்டாங்க.
ம்.
அதே மாதிரி அவரோட கேமராமேன் திரு சார் கொடுத்துட்டாங்க. அவங்களாம் நல்ல டெக்னீஷியனா நல்ல டெக்னீஷியன் தான்.
ம்.
அது எப்படி அவர் இருக்கும் பொழுது அவருக்கு ரெகுலரா நடிக்கக்கூடிய ஹீரோவே ஒருத்தர் வாங்குவாரு, அவருக்கு ரெகுலரா கேமரா பண்ண போற கூட ஒருத்தரே வாங்க போவார்னா இதுல உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய பாலிடிக்ஸ் இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
இது பல நாளா இருந்துகிட்டே இருக்கு.
ம். ம்.
அந்த பாலிடிக்ஸுக்கு எக்ஸ்டென்ஷனா இன்னைக்கு இவங்க கொண்டு வரக்கூடிய இந்த ஐடியாலஜி சார்ந்ததுல மொத்தமா உள்ள கொண்டு போய் நகர்த்துறாங்க.
சரி.
அதுக்குள்ள அதான் சொன்னேன், பிகே என்னைக்கு புறக்கணிக்கப்பட்டுச்சோ அன்னைக்கு வந்து அவர் கொடுத்திருந்த அத்தனையும் சிறந்த ஐடியாலஜி.
ம். சரி, ரைட்.
நீங்க அப்ப இதுல 3 Idiotsல இருந்து ஆரம்பிச்சு
நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ நீங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்ப்போமே. இப்போ இதே மாதிரி காஷ்மீர் ஃபைல்ஸ் படத்துக்கு வந்து இந்திய ஒருமைப்பாட்டுக்கான நர்கீஸ் தத் நல்லிணக்க விருது கொடுத்தாங்க. அந்த படம் வெளிவந்ததுக்கு அப்புறம் அந்த விருது கொடுத்த போதும் கூட ஒரு மிகப்பெரிய விமர்சனங்களை, ஏன்னா மத ரீதியான ஒரு பிளவுவாதத்தை உருவாக்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதே ஆண்டு தான் சூரரை போற்றுக்காக பல விருதுகள், சூர்யாவுக்கு சிறந்த நடிகர் விருது. இப்போ தனிப்பட்ட சூர்யாவை எடுத்தோம்னா நீட் முதற்கொண்டு பல விஷயங்கள்ல அவர் பாஜக அரசுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்கக்கூடியவர். அவருக்கு பல விருதுகள் அந்த படத்துக்கு சேர்த்தும் கொடுத்தாங்கல்ல. அப்ப அவரை புறக்கணிக்கலல்ல. அப்ப பாஜக அரசு நினைச்சிருந்தா தனக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடிய ஒரு கலைஞனா இருக்கான்னு சொல்லி சூர்யாவை புறக்கணிச்சிருக்கலாம். ஆனா கொடுத்தாங்கல்ல. அப்ப இந்த அளவு கூட மதிப்பீடை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
விருதுகள்ல இருக்கிற சில பிரச்சனைகள் என்னன்னா, சில வருடங்கள்ல சில அப்படித்தான் மிஸ் ஆனவங்க தான் இப்போ பாரதி ராஜாலாம். பாரதி ராஜாவுடைய ஒரு 10 படங்களை சிறந்த படம்னு எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 10 படமும் சிறந்த படமா இருக்கும்.
ம். ம்.
ஆனா அந்த படம் வந்த வருஷத்துல அடூர் கோபாலகிருஷ்ணன் ஒரு படம் பண்ணியிருப்பாரு.
ம்.
அடூர் கோபாலகிருஷ்ணனோட அந்த படம் வந்து பயங்கர லைவ்லிட்டியா இருந்திருக்கும்.
ம்.
அப்ப அந்த படத்துக்கு அடூர் கோபாலகிருஷ்ணன் வாங்கிட்டு போயிடுவார், கிருஷ்ணாசரவல்லி வாங்கிட்டு போயிடுவார்.
ம்.
அதுக்கு முன்னாடி ரொம்ப நாள் ஷியாம் பெனகல் காலத்துல இருந்தே சொல்லலாம். இப்ப சமீபத்துல இப்ப அந்த ஈக்குவல்ல அந்த வருஷத்துல யாரு பெஸ்டா இருக்காங்களோ அவங்கள நோக்கி தான் நகரும்.
ம்.
அந்த சிக்கல்ல தான் மாட்டிக்கும்.
ம்.
இப்ப அவர் வந்த வருஷத்துல ஏன்னா இவர் தான் பெஸ்ட்னு வரும்பொழுது சில டைம்ல சில பேரை புறக்கணிக்கவே முடியாது.
விருதுகளோட முக்கியமான நோக்கம் வந்து நான் சொன்ன மாதிரி ஆர்ட்டை வந்து அதில் ஸ்பெசிஃபை பண்றது தான் அதுல நோக்கமே.
ம்
அதுக்கு தான் இதுல இருக்கிற நிறைய கேட்டகரிஸ் எதுக்கு வச்சிருக்காங்க.
ம்
entertainment கேட்டகரி, அதான் ஹோல்சம் entertainment ஒரு படம் எதுக்காக வச்சிருக்காங்க. இங்க வந்து வானத்தை போல இருந்து ஆரம்பிச்சு சம்சாரத மின்சாரம் வந்து ஆர்டிஸ்டிக்கல் வெர்ஷன் இல்லை, அது ஒரு கமர்ஷியல் வெர்ஷன்.
ஓகே. ம் எஸ். ம்
அதுக்கான இதையும் வந்து என்கரேஜ் பண்ணணும்னு தான் வச்சிருக்காங்க. இங்க நிறைய டிஸ்கஷன்.
ம் ம்
இன்னைக்கு வந்து இவங்க ஊர்வசி மேடம் பேசின ஒரு விஷயம் வந்து ரொம்ப நியாயமான ஒரு விஷயம். என்னன்னா, ஒரு கேட்டகரி அந்த கதைக்கு நான் தானே மெயின், நான் எப்படி வந்து சப்போர்ட்டிங் கேரக்டருக்கு போக முடியும்?
ஆமாம்.
இப்போ வந்து தென்மேற்கு பருவக்காற்று இங்க வந்துச்சு, அதுக்கு வந்து பெஸ்ட் ஆக்ட்ரஸ் வாங்குறாங்க சரண்யா மேடம்.
ம் ம்
சரண்யா மேடம் இப்போ நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஹீரோ வந்து அதுல இவர் விஜய் சேதுபதி சார்னா கூட இருந்த அவங்களுடைய யாரு அவங்களுக்கு லவரா இருந்தாலும் அவங்க தானே ஹீரோயின்.
விஜய் சேதுபதி பேரா? ம் ம் ம்
பட் ஆனா கதைக்கு யாரு ஹீரோயின் யாரு புரிஞ்சுக்கிற இடத்துல யாரு இருக்கணும்? விருது கொடுக்குற இடத்துல தான்.
ம்
விருது கொடுக்குற பேனல் கன்ஃபார்மா இந்த மாதிரி ஒரு சவுத்துல இருந்து ஒரு இருக்கும், சவுத்துலேயே நார்த் அண்ட் வெஸ்ட் அவங்க பிரிச்சிருக்காங்க. அதுக்குள்ள இருந்து ஒருத்தவங்க அதை சப்போர்ட் பண்ணி கரெக்டா பேசி ஆர்கியூ பண்ணி வாங்கிட்டு வர இடத்துல இருக்கணும்.
ம் ம்
பட் இன்னைக்கு என்னன்னா, இன்னொன்னு இதுல வர்ற ஜூரிஸ் எல்லாமே அந்த டைம்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன இஷ்யூ இருக்கு தெரியுமா? அந்த பொலிட்டிக்கலி யார் அந்த பொலிட்டிக்கல் ஷேரோட அந்த பொலிட்டிக்கல் கட்சியோட ஷேரோட உள்ளவங்க வந்து ஜூரிஸா வர்றாங்க.
ஓகே.
என்னன்னா இன்ன வரைக்கும் ஒரு ஜூரி வந்து வெளியில வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து நான் பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுக்குறாருன்னா இதனாலதான் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் தேவையில்லை.
ம் ஓகே.
இன்னொன்னு, இது 2016 நினைக்கிறேன், இப்ப 2016 18 ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனை. இவங்க வந்த பிறகு இந்த அவார்டுக்கு பேரு ஜனாதிபதி அவார்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஜனாதிபதி கையால வாங்கும் பொழுது அது அவ்வளவு பெரிய பெருமை. அதை வீட்டுல மாட்டி வைக்கிற அந்த போட்டோ உட்பட ஒரு டைம் வந்து ஜனாதிபதி கையாலே கொடுக்க விடாம பண்ணாங்க அவங்க.
ம்
ஜனாதிபதி வந்து இல்ல அவர் கொடுக்க மாட்டாரு, அமைச்சர் வந்து அது பொறுப்புக்குரிய அமைச்சர் வந்து கொடுப்பாங்கன்றாங்க. ஏன்னா இந்த டிபார்ட்மெண்ட் வந்து கருத்தியலை வேற மாதிரி கொண்டு போய் நிப்பாட்டுற இடத்துல அதை உடைக்கிறாங்க.
ஓகே.
கருத்தியல் சார்ந்த இந்த விஷயங்களை உடைக்கிறதுக்கு இதை வந்து வேற மாதிரி மீடியமா பயன்படுத்துறாங்க.
ரைட். என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல இவங்க இதுல இந்த ரெண்டு கேட்டகரி இருக்குல்ல, அதாவது இப்போ கேரளா ஃபைல்ஸ் வந்து அதுக்கு கொடுக்கப்பட்ட அவார்டு வந்து ஒரு டிஸ்கஷன் ஆகுதுல, அது வேற ஒரு கேட்டகரி.
ம் ம் ம்
இவங்க ஊர்வசி எழுப்புனது இன்னொரு கேட்டகரி. அந்த பிரச்சனை இன்ன வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
பல வருஷமா வந்து இந்த ஆமா ரெண்டுமே வேற விதமா ரொம்ப நாள் நடக்குது.
ரெண்டு வேற. புறக்கணிப்புங்கிறது ரொம்ப நாளா இருக்கு. ஐடியாலஜி பேஸ்டுங்கிறது இந்த தான் வருது.
ஐடியாலஜி ரெண்டுமே உங்களுக்கு வந்து சிவாஜி கணேசன் அவருக்கு வந்து அந்த டைம்ல துணை நடிகர் கொடுத்ததுல ஆரம்பிச்சு இங்க இளையராஜா ஒரு இடத்துல ரெண்டு அவார்டையும் பிரிச்சதே தப்புன்னு சொன்னாரு.
ம் இசை பின்னணி இசைன்னு.
ஏன்னா ரீ ரெக்கார்டிங் சாங்ஸையே நான் பயன்படுத்துவேன், அதை எப்படி நீங்க பிரிப்பீங்கன்னு ஒரு இடத்துல டிஸ்கஷன் வந்தால அது இவங்களுக்கு முன்னாடி ஜானகி அம்மா ஒரு வாட்டி இதே டிஸ்கஷன் கொடுத்திருந்தாங்க.
எஸ், பத்ம விருதை புறக்கணிச்சிருந்தாங்க.
ஜானகி அம்மா அவங்க கொடுத்தாங்க என்னன்னா, நாங்க என்ன கடைசி நேரத்தில் கொடுக்கறதுக்கு நாங்க என்ன வயசான காலத்துல எங்களுக்கு கொடுக்குறீங்களான்னு இதே பேட்டர்ன் ஆஃப் டிஸ்கஷன் தான், மீன் ஸ்டேட்மெண்ட் தான் அப்பவும் கொடுத்தாங்க. என்னன்னா இது வந்து நீட்சியா தான் தொடருது.
ம்
ஆனா அதுக்குள்ள நிறைய டிஸ்கஷன் இருக்குது. ஒரு பேர் வச்சதுக்காக இங்க அவார்டு வாங்கினவங்களா இருக்காங்க. நேஷனல் அவார்டுல வந்து அவருடைய பேர்ல ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா பேர் வந்தோன்னா இந்த பேரா இருந்தவர் நம்ம காஸ்டா தான் இருப்பாங்கன்னு சொல்லி அவார்டு வாங்கினதும் இருக்குது.
ம் ம்
வாலியை அடிக்கடி சந்திக்கும் போதெல்லாம் சொல்லுவாரு, எனக்கு அவார்டு கொடுத்துறாதீங்க, இருக்க வந்து கொஞ்சம் விலகி போயிருவேங்கன்னாராம்.
ம்
இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ல இங்க நிறைய இருந்திருக்கு. ஏன்னா அது வந்து பயாசிங் தொடர்ச்சியா நடந்துகிட்டே தான் இருக்கு.
ம்
அது ஒரு கேட்டகரி. அதுக்கு வந்து அதுக்கு பிஜேபியா இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, யார் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த பிரச்சனை நடக்குது. ஆனா இங்க நடக்கக்கூடிய இப்போ பெரிய பயாசி, பெரிய இஷ்யூ என்னன்னு கேட்டீங்கன்னா, சட்ட பிரச்சனையோ சொசைட்டில ஒரு பதற்றத்தை உருவாக்குறதோ இதெல்லாம் ரொம்ப நாளா ஒரு மரபா அது தொடர்ச்சி அதுக்கு அப்படி கையில எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ம்
ஏன்னா மக்கள் கிட்ட, ஏன்னா ஒரு என்னன்னா ரொம்ப முன்னாடி இவர் ராஜாஜி வசனம் எழுதின ஒரு படம் இருக்கு, திக்கற்ற பார்வதினு. இன்ன வரைக்கும் அந்த திக்கற்ற பார்வதி என்னன்னு எனக்கு தெரியாது, இன்னும் நான் படம் பார்க்கல. ஆனா அது வந்து எவ்வளவு தூரத்துல வந்து நிக்குது இல்ல, இதோட நீட்சி வந்து இன்னொரு 20 வருஷம் கழிச்சு 30 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது இது போய் நிற்கும். அதுவும் எஸ்பெஷலி கேரளா ஸ்டோரிங்கிறதுல இன்னும் அதுக்குள்ள கூர்ந்து கவனிச்சீங்கன்னா அங்க கேரளால நடக்கக்கூடிய பிஜேபி சார்ந்த அரசியல் இருக்குல்ல, அதுக்கு அது பலன்படும் கொடுக்கும் அப்படிங்கிறத வச்சு மட்டுமே ஒரு இடத்துல டிஸ்கஷனா மாறுறது இருக்குல்ல. இதுக்கு தான் சொன்னேன், சட்டத்தை ஏத்துக்கிட்டு தான் இந்த இவ்வளவு நாள் கொடுக்கப்பட்ட படங்கள் ஒரு சின்ன சட்ட தப்பு வந்தா கூட அதை ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க.
இல்ல, நீங்க அப்படி சொல்றீங்க. அதை ஆதரிக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இருக்கக்கூடிய யதார்த்தத்தை உண்மை சம்பவங்களின் அடிப்படையில தானே இப்படிலாம் நம்ம படம் எடுக்கிறோம். இப்ப காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படின்னா காஷ்மீரி பண்டிட்டுகள் கொல்லப்படலையா, அடித்து விரட்டப்படலையா, அதை வந்து படமா எடுக்கிறோம். இங்க ISIS நிகழ்வு நடந்திருக்கு, அதை படமா எடுக்கிறோம். என்ன மிகைப்படுத்துற மாதிரி எடுத்திருக்கலாம், ஆனா நான் இருக்கிறதானே எடுக்கிறோம், அதையே வந்து நம்ம விமர்சன பார்வையோட அணுகணும் அப்படின்னு கேட்கிறாங்க.
இதுவரை இதே மாதிரி தானே இது வருஷமும் இது இத்தனை ஆண்டுகளும் படம் எடுக்கப்பட்டுச்சு. இப்ப ஒரு காங்கிரஸுக்கு காங்கிரஸை வழிமொழிஞ்சு எடுக்கப்பட்ட எத்தனையோ ஸ்டேட்ல படங்கள் இருக்கு, அவங்களுக்குலாம் அதுக்கெல்லாம் கொடுக்கலையே. ஏன்னா அந்த இடத்துல அவங்க முன்னாடி வச்ச விஷயம் என்னன்னா, அவங்களுக்குன்னு ஒரு என்னதான் உள்ளுக்குள்ள ஒரு பாலிடிக்ஸ் இருந்தாலும் இதுல தெளிவா இருந்தாங்க.
ம் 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 ம்
என்னன்னா இதுக்குள்ள வேற ஒரு ஐடியாலஜியை புகுத்துறதோ, ஏன்னா it's art first, முதல்ல ஒரு ஆர்ட் அப்படிங்கிறத அட்ரஸ் பண்ணாங்க.
ம் ம்
அதனாலதான் எத்தனையோ பேரை வந்து நம்ம பொலிட்டிக்கல்லாம் தாண்டி அவங்க தகுதியானவங்க நம்ம திரும்ப திரும்ப அவங்கள வந்து ஒத்துக்கிறோம். இப்போ வந்து அப்படின்னா கமலஹாசன் எத்தனை வாட்டி வாங்கியிருக்காரு, அத்தனை வாட்டி இன்னொருத்தருக்கு தான் கொடுத்துருக்கணும் டிஸ்கஷன் போக முடியாது.
ம்
அது பொலிட்டிக்கலி அது ஒரு நிறைய டிஸ்கஷன் இருந்தாலும் தார்மீக ரீதியான ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை வந்து இவ்வளவு நாளா சுமந்துக்கிட்டே வந்தாங்கல்ல, அதை அடிச்சு உடைக்கிறது தான் பிரச்சனையா இருக்குது.
ம் ம்
என்னன்னா உங்களுக்கு எல்லா இன்ஸ்டிடியூஷன்லயும் ஒரு புதிய வேலை செய்யறாங்கிற மாதிரி ஒரு வேலை செய்யறாங்கல்ல, அதே வேலை இங்கேயும் கொண்டாந்து வைக்கும் பொழுது இதே அப்படின்னா இன்னொரு அரசாங்கம் வருதுன்னு வச்சுக்கோங்க, இவங்க அரசாங்கம் போயிட்டு இன்னொரு அரசாங்கம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஏதுவான ஒரு படத்தை எடுத்தா அதுக்கெல்லாம் அவார்டு கொடுக்கலாம்னு ஒரு சூழலுக்கு அப்படி என்டையர் கேட்டகரியே மாறுது.
ம் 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 ம்
இப்படி ஒரு லெகசி இல்ல இது நாள் வரைக்கும். அதுல எந்த பிரச்சனையும் இருந்துடக்கூடாது. அந்த படம் வந்து ஒரு ஆவணம், இங்க இருந்து இங்க ஒரு நேஷனல் அவார்டு வாங்கிடுச்சு வச்சுக்கோங்களேன், அந்த படம் எங்கெல்லாம் போகும்? நேஷனல் வாங்கிச்சுங்கிற ஒரு டிக்கோட வேர்ல்டுல பல பிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு போகும்.
ம்
இதுதான் இவங்களுடைய கலாச்சாரம்னு அங்க போய் நிற்கும்.
ம்
இதனாலதான் இவ்வளவு நாள் ரொம்ப அதுக்கு வந்து இன்னொன்னு நேஷனல் அவார்டுங்கிறது நம்ம கமர்ஷியல் இண்டஸ்ட்ரி வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மாதிரியான எக்ஸ்ட்ரீம் கமர்ஷியல் இண்டஸ்ட்ரிக்கு வந்து வேற, அது பெரிய ஒரு சின்னதாக தான் நினைச்சுப்பாங்க.
ம்
அவார்டு வாங்கினா கூட 10-20 வருஷம் அவர் வாங்கினாராங்கிறது மாதிரி தான் இருக்கும். பட் கேரளா, பெங்கால் எல்லாம் அது வந்து சோசியல் ஸ்டேட்டஸ், அது பயங்கரமா மதிப்பாங்க.
ஓ
ஏன்னா அது பல வருஷங்களுக்கு, அதனால தான் அந்த இது வாங்கிடக்கூடாதான்னு அந்த படத்துக்கு எவ்வளவு நஷ்டமானாலும் பரவாயில்லன்னு அந்த படத்தை எடுப்பாங்க.
ஓ
ஏன்னா அந்த கல்ச்சர் டெவலப்மெண்ட்னு வந்து இங்க வாங்கினா அது எங்க போய் நிற்கும்? ஒரு யூரோப்ல போய் ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல போய் நிற்கும் பொழுது நம்ம ஊரை காமிக்கணும்னு போய் ஒரு விஷயம் இருக்கு, அதுக்கு தான் அவ்வளவு போராடுறாங்க.
ரைட்,
அதனால அந்த அவார்டுக்கான அவ்வளவு பெரிய ஸ்டேட்மெண்ட் ஊர்வசி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறாங்க.
ஓகே.
இது வந்து தொடர்ச்சி அடுத்தடுத்த தேசிய விருதுகள் வாங்கும்போது இது அதாவது இப்படி அரசாங்கங்களுக்கு ஃபேவரா படம் எடுத்தா விருது கொடுப்பாங்கன்னு ஒன்றை வந்து ஊக்குவிச்சிடக்கூடாது. இன்னொன்று அதுக்கான கிரைட்டீரியா வந்து இல்லை, அரசாங்கத்தோட கொள்கை என்னமோ அந்த கொள்கையில தான் நம்ம வந்து படம் எடுத்து அதைத்தான் கிரைட்டீரியாவை வச்சு இங்க இருக்கிற ஜூரிஸும் செலக்ட் பண்ணுவாங்கிற ஒரு மோசமான ஒரு எக்ஸாம்பிளாகவும் அது மாறிடக்கூடாது. அது மாறிடுச்சு.
ம் ம் ரைட்.
அதுதான் இப்ப இருக்கிற டிஸ்கஷன்.